துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என்னை நெருங்கி என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் எதிரிகளிடமிருந்து என்னை மீட்டருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் இழிவையும் வெட்கக்கேட்டையும் மானக்கேட்டையும் அறிந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறுமைப்பட்ட காயமுற்ற எளியேனை உமது மீட்பினால் பாதுகாப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் பாடி புகழும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் நன்றி செலுத்தி மாட்சிமைப்படுத்தும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். காளையை விட எருதை விட என் நன்றி பலியை விரும்புபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நாடி தேடுவோரின் உள்ளங்களை ஊக்கப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சீயோனுக்கு மீட்பளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அடியாரின் மரபினருக்கு நாட்டை உரிமை சொத்தாக்கி கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் பெயர் மீது அன்பு கூர்வோர் அந்நாட்டில் குடியிருக்க செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.